கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஒரு மனிதனை பத்தி எவ்வளவு கெட்ட எண்ணம் உள்ளத்துல வந்தாலும், இந்த காலம் அப்படிதான், எவ்வளவு கெட்ட எண்ணம் வைக்கலுமோ வைக்கிறாங்க வாழ்க்கையில. ஒரு மனுஷன் எவ்வளவு மோசமான பார்வை பார்க்கலுமோ பார்க்கிறாங்க. ஈக்கிறது இல்லாதது எல்லாத்தையும் அவன் மேல காட்டி அவன் மான மரியாதை எவ்வளவு கலட்ட இயலுமோ அந்த அளவுக்கு சமூக முயற்சி செய்து கலட்டதான். அவன் அடையாளத்தை அழிக்கணும், அவனை வாழ விட்டுறல்ல, அவனை நான் எப்படியாவது சமூகத்திலேருந்து ஓரமாக்கணும், அவன் வெளியில வாரத்துக்கு வெட்கப்படணும். இப்படி எல்லாம் நாங்க யோசிக்கிறோம். இதெல்லாம் கெட்டித்தனம் அல்ல கண்ணியமிக்கவர்களே. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதுதான் சொல்லுவாங்க, ஒரு வேடிக்கையான ஒரு கதை சொல்லுவாங்க. மீன் ஈகுதே மீன், இந்த மீனுக்கு நஜீஸ் வெளியாகிற பகுதியால நஜீஸ் வெளியா என்னத்துக்கு போறோம், கொஞ்சம் போகல அந்த மீன் நஜீஸ் ஒட்டி கொண்டு இருக்குமாம் அந்த பகுதியில. இதை இறால் கண்டுட்டு சொல்லுமாம், உன் உடம்புல நஜீஸ் ஒட்டி நஜீஸ் ஒட்டின்னு சொல்லி. ஆனா அந்த இறாலுக்கு தெரியா மூணுல ரெண்டு பங்கு அதனுடைய உடம்பு ஃபுல்லா நஜீஸ் சொல்லி. அதுக்கு தெரியா ரெண்டு பங்கும் நஜீஸோட தான் நான் வாழ்றேன்னு சொல்லி. சமூகத்தில் எவ்வளவு மனிதர்கள் அடுத்தவங்களோட மேல பழி போடுறாங்க, அவங்களோட மேல கெட்ட எண்ணங்களை உருவாக்குறாங்க. ஆனா இவங்களோட தப்பு தவறு இன்னும் வெளியே தெரிய வரல. அது வரைக்கும் இவன் எல்லாம் நல்லவன், வெளியே வந்தவன் கெட்டவன், வெளியே வராம ஒளிச்சவன் எல்லாம் நல்லவன். இந்த காலத்துல கசப்பா இருந்தாலும் இந்த வார்த்தைகளை ஏத்துக்கோ, ஏத்துக்கொள்ளாத சுற்றிதான் எங்களோட வாழ்க்கை நரகத்தை நோக்கி போகுது. நாங்க திருத்திக் கொள்வோம் இந்த வாழ்க்கையை. அடுத்த மனிதர்களை சித்தரிக்கவான, கெட்ட எண்ணங்களை உருவாக்கவான, சந்தேகமான விஷயங்கள் உறுதி இல்ல. இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரு மனிதனுடைய பாவத்தை நீங்க கேள்விப்படுறீங்க, கேள்விப்படுறல்ல, எட்டு கண் அர்பஉ ஷஹாதா, நாலு பேர் எட்டு கண்ணால பாத்திக்கணும் அந்த பாவத்தை. அந்த பாவத்தை எட்டு கண் பார்க்காம ஒருத்தர் மேல பழி போடலாம். நாங்க கேள்விப்பட்டோமே, நாங்க இப்படி ஒன்று வந்துச்சு எங்கட காதுக்கு, நாங்க இப்படி ஒன்று பேசினோமே. கேட்கிறதெல்லாம் வச்சு ஒரு மனிதனை கெட்டெண்ணம் வைக்கல இஸ்லாம் சொல்லுது. கேட்கிறதெல்லாம் வச்சு கெட்டெண்ணம் வைக்கலாம், அவன் மேல தவறான ஒரு பழிய சுமத்தேலாம். இஸ்லாம் எங்களுக்கு அதான் வழிகாட்டுது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, சில மனிதர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பாவம், எவ்வளவு ஹராத்துக்கு சொந்தக்காரன், எவ்வளவு பாவங்களை வாழ்க்கையில செய்யறாங்க. ஒளிஞ்சி ஒளிஞ்சி கடல் கடந்து, நாடு கடந்து, ஊர் கடந்து, மறைஞ்சி மறைஞ்சி பாவம் செய்யறாங்க. ஆனா அவங்களோட ஏரியாக்களுக்கு வந்தா நல்ல பிள்ளையமா இருக்கிறான், எந்த பாவத்தோட தொடர்பு இல்லாத போல இருக்கிறான், நல்ல மனிதர்களை போல பேசுறான். ஆனா எத்தனையோ அட்டூழியத்துக்கு சொந்தக்கார், எவ்வளவு அநியாயத்துக்கு சொந்தக்கார், எவ்வளவு பேருடைய பது அந்த மனுஷன் வாழ்க்கையில இருக்குது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு கேவலங்களை வாழ்க்கையில வச்சுக்கொண்டு அடுத்த மனிதர்களை கெட்டவனை சித்தரிக்கிறார்கள். ஆனா விளங்கிக்கோ ஒரே ஒரு விஷயம், அடுத்த மனிதர்களை கெட்டவனா காட்டுற மனிதன் மிச்ச நாளைக்கு நல்லவனுடைய வேடத்துல சுத்தேலாம்.
அதுதான் ஹதீஸுடைய கருத்தைப்படி ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பாவம் உண்மையில இருக்குது. சும்மா செல்றோமே, ஒருத்தன் களவெடுக்கிறான், கள்ளன், இவன் களவெடுக்கிறான், களவு உண்மையில இவன் வாழ்க்கையில இருக்குது. ஆனா இவன் வாழ்க்கையில உண்மையாக ஈக்கக்கூடிய அந்த பாவத்தை வெளியில சொல்லி சொல்லி எந்த மனிதன் அந்த மனிதனை கேவலப்படுத்துறானோ, ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த களவு என்று செல்லக்கூடிய பாவத்தை வாழ்க்கையில இவன் செய்யாத வரைக்கும் மௌத்த சந்திக்க மாட்டான். இவன் கள்ளனாதான் மௌத்தாகுவான். ஏன்னா தர்த்தீப் அப்படிதான். ஏன் இப்படி சொல்றது தெரியுமா? அவன் செய்யலையா, களவெடுக்கலையா, அவன் புள்ளைய கொண்டு அல்லாஹ் களவெடுக்க வைப்பான். இது நான் சொல்லல கண்ணியமிக்கவர்களே, ஹதீசுடைய கருத்து இது. ஏன் இப்படி சொல்லப்படுவது தெரியுமா? அவன் செய்யற களவு எங்களுக்கு விளங்குது, அவன் ஒரு பாவம் ஒன்று செஞ்சானு எங்களுக்கு விளங்குது. சில நேரம் அவன் செஞ்ச தௌபா எங்களுக்கு தெரியாது. அந்த பாவத்தை நினைச்சு அவன் தஹஜ்ஜுதுல அழுதி கேளுங்க, அவன் சுஜூதுல அழுதி கேளுங்க, அந்த பாவத்தை நினைச்சு இந்த வாழ்க்கையில இப்படி ஒண்ணு நடந்துட்டு நான் இப்படி தௌபா செஞ்சு கேளுங்க. அவன் செஞ்ச பாவம் எங்களுக்கு விளங்குது, செஞ்ச தௌபா எங்களுக்கு விளங்கல. அந்த தௌபா வேண்டிதான் இந்த மனுஷனுக்கு பெரிய தண்டனை கிடைக்கும். அதனால கண்ணியமிக்க அல்லாஹ், ஆனா கவலை என்ன தெரியுமா? இந்த காலத்துல ஒரு மனிதன் ஒரு தவற தூக்கிட்டு வாரார், வந்து ஒருத்தர் மேல பழி சொல்றார், இவர் இந்த மாதிரி, இவர் இந்த மாதிரி, இவர் இந்த மாதிரி. இந்த காலத்துல சமூகத்துடைய தர்மம் எடுபட்டுட்டு, சமூகத்துடைய தர்மம் எடுபட்டுட்டு, மனிதர்களுக்கு மத்தியில நியாயம் இல்லாம வைத்துட்டு, ஊடக தர்மம், சமூக வலைதளங்களுடைய தர்மம் இல்லாம வைத்துட்டு, யாரும் யாருடைய மானத்தை வாங்கலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு சமூக வலைதளங்கள், சமூகங்கள் மாறிட்டு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் சொல்லுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட முஃமின்களே, இன்ஜாஅக்கும் ஃபாசிக், ஒரு மனிதன் வாராரு, ஒரு பாவியான மனிதன். வரக்கூடியவங்க எல்லாம் இன்னொருத்தருடைய செய்தி எடுத்துக்கொண்டு வார எல்லாம் நல்ல மனுஷனா? ஒரு பாவியன் ஓலிக்கிட்ட வந்து சொல்றாரு, இவன் இப்படி, இவன் அப்படி, இவன் இந்த மாதிரி, இவன் இப்படி, இவன் இப்படி இப்படி எல்லாம் அவருடைய மேல பழி சுமத்துறாரு. குர்ஆன் சொல்லுது, பினபஇன் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிம். குர்ஆன் சொல்லுது, அப்படி கொண்டு வந்து சொன்னா உடனடியா அவரை நினைச்சு முன்னுக்கு வைத்துறவானு. நீங்க அவர்த கட்டத்துல அடுத்த பக்கம் யோசிக்க வாடும். முதலாவது ஒருத்தர் ஒன்று வந்து சொல்றாரு, இந்த ஆதியார் இப்படி இப்படியா கேள்விப்பட்டனே, இந்த கேள்விப்பட்டதெல்லாம் வச்சு அவரை தவறா நினைக்க வாங்க. இவர் கேட்ட உடனே அவரோட பேசாம இருக்கிறார். ஏன் காரணம் கேட்டா இவர் மனைவி கிட்ட பேசி சொல்றார், புள்ள கிட்ட சொல்ற, அவன் ஒரு ஜாய் ஆளாம், எங்களுக்கு வந்துச்சு நியூஸ், இப்படி எல்லாம் சொல்லிடுறாரு. குர்ஆன் செல்லுது, இப்படி ஒத்தம் தூக்கிட்டு வாரானா, முதலாவது அந்த மனுஷன் சொல்றது உண்மையான விசாரி.
முன்னுக்கு கூப்பிடுங்க, வைங்க, விசாரிங்க. வந்து சொல்றவர் சொல்றார் அமானிதம் ஐக்கணும், நான் சென்னு செல்வானோ. இந்த விஷயத்துல அமானிதம் தேவையே இல்லை, இதுல அமானிதம் பேண தேவையில்ல. ஏண்டா இவர் அவருடைய மேல ஒரு கெட்டெண்ணத்தை உருவாக்கி என்னைய பாவியாக்குறார், நான் அந்த சந்தேகத்தை அவரை கொண்டு தீர்க்கணும். நீ இப்படி எனக்கிட்ட சொல்றியா, நீ முன்னுக்கு வா, நீங்களும் முன்னுக்கு வாங்க, இவர் உங்களைய பத்தி இப்படி சொல்றாரு, இது உண்மையான கதையா எங்களுக்கு தெரியும், விசாரிங்க கண்ணியமிக்கவர்கள். ஆனா கவலை ஒரு சைட்ல எப்படி பேசுறாங்க, இவர் என்ன நாங்க பிளாக் மார்க்ல வைக்கணுமா, இவரை நாங்க கொஞ்சம் இந்த மார்க்ல வைக்கணும், ஒயிட் மார்க்ல வைக்கணும், அப்படி இப்படின்னு பேசுறாங்க. நாங்க பிளாக் மார்க் கொடுத்தா அவர் நரகவாதி ஆவிடுவாரா, நாங்க ஒயிட் மார்க் கொடுத்தா இவர் சொர்க்கவாதி ஆவிடுவாரா? ஒன்றும் நடக்காது. யார கேவலமா நினைக்கிறீங்களோ சில நேரம் அவர் கண்ணியமான இடத்துல கேள்வி. யார கண்ணியமா நினைக்கிறீங்களோ அவர் கேவலத்துக்குள்ளால போகலும். இது அல்லாஹ்வுடைய தர்த்தீப் சுன்னத். அதனால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனுஷனை பயப்படவாங்க, குர்ஆனை பயப்படுங்க, மனிதர்களை பயப்பட தேவையில்ல, ஹதீஸ பயப்படுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையை பயப்படுங்க. வாழக்கூடிய வாழ்க்கையில சக மனிதர்களோட வைக்கக்கூடிய எண்ணம் மீக்குது, இந்த எண்ணம் மேலே நரகவாதி ஆக்குது. அதுதான் இந்த காலத்துல சொல்லுவாங்க, படி ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, பனைமரத்துக்கு கீழே உட்கார்ந்து பால் குடிச்சாலும் கல் என்று சொல்லக்கூடிய மது குடிக்கிறேன்னு தான் சமூகம் சொல்லும் என்று. இல்ல இல்ல, உலமாக்கள் அந்த பழமொழியை மாத்த சொல்லிட்டான். மிச்சம் பேருக்கு தெரியாம மாத்த சொன்னது. சொன்னா ஒரு மனிதன் பனைமரத்துக்கு கீழே உட்கார்ந்து கல்லே குடிச்சாலும் பால் குடிச்சேன்னு நினைங்க நீங்க தான் சொல்றான். கெட்டெண்ணம் வைக்கவாங்க, யாரையும் தவறா நினைக்கவாங்க, இப்படியா அப்படியா, அவன் சூழ்நிலை அவன் வாழ்க்கை எப்படின்னு எங்களுக்கு தெரியா, அவன் என்ன நிலைமையில எப்படி ஒரு முடிவுக்கு வந்தான்னு தெரியா, அவன் என்ன நிலைமையில எப்படியான ஒரு சோதனைக்கு போனான்னு தெரியா. அதனால வாழ்க்கையில கெட்ட எண்ணம் வைக்கவா, எல்லாத்தையும் நல்ல எண்ணம் வைங்க. ஏன்னடா மனுஷனுடைய மானம் சரியான பெருசு. அல் இஸ்திதாலத்து ஃபீ இர்தில் முஸ்லிம், வட்டிலாக பெரிய வட்டி என்ன தெரியுமா? பேங்க்ல போயிட்டு இந்த சல்லி போட்டு ஆபீசியெல்லாம் எடுக்கிற வட்டி இல்ல, ஆக பெரிய வட்டி ஒரு முஸ்லிம் மானத்தோட விளையாடுறது தான் வட்டி. பயங்கரமான வட்டி ஒரு முஸ்லிமுடைய மான மரியாதையில கை வைக்கிறது. அதனால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார், இந்த காலத்துல வாழ்ந்த நபிமார்கள், சஹாபாக்கள், தாபியூன்கள், தபு தாபியங்கள் அடுத்த மனிதர்களுடைய விஷயத்துல ரொம்ப கண்ணியமாக நடந்தார். அதுதான் இஸ்லாம் செல்லுது. நீங்க ரோட்ல போறீங்களா, ஒரு முஸ்லிம பாக்குறீங்க, முஸ்லிம கண்டா நினைங்க அவன் இந்த நிலைமையில என்னைய விட சிறந்த மனுஷன் என்று நினைங்க, என்னைய விட சிறந்தவன் இந்த நிலைமையில. அதே போல ஒரு காபிர், களிமா இல்லாத மனுஷனை பாக்குறீங்களா, மாற்று மத சகோதரன், இவனை பார்த்தா எப்படி நினைக்கணும், இவன் என்னைய விட கேவ, நான் அவன் அவனை விட சிறந்தவன் நினைக்கிறல்ல. செல்லம் முஸ்லிம கண்டா இப்ப என்னைய விட சிறந்தவன் நினைக்கிறத போல களிமா இல்லாதவனை கண்டா எதிர்காலத்துல இவன் என்னைய விட சிறந்தவனா மாறையலும். சில நேரத்துக்கு இஸ்லாத்துக்குள்ள வந்து என்னை விட பேணுதலான ஒரு மனுஷனா மாறையலுமா இல்லையா?
பரம்பரை முஸ்லிம்களுக்கு இன்னும் ஹஜ் உம்ராவுடைய பாக்கியம் இல்ல. ஆனா இடையில இஸ்லாத்துக்கு வந்து எவ்வளவு பேர் ஹஜ் உம்ராக்களுக்கு போயிட்டு வாராங்க, எவ்வளவு பக்குவமா வாழ்க்கையை கழிக்கிறாங்க. ஏன்? பரம்பரை முஸ்லிம்கள் அவங்க பரம்பரையா இஸ்லாத்தை விளங்கினாங்க, இஸ்லாத்துல இருக்கிறாங்க, இது ஆச்சரியம் இல்ல. ஆனா நாற்பது வருஷம் ஒரு மனிதன் மாற்று மதத்துல இருந்து கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்கு வாரான் என்றா இஸ்லாத்துக்கு வாரது விளங்கி வாரான், இஸ்லாம் என்றா என்னன்னு படிச்சு வாரான், சும்மா இல்ல. அதனால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய வாழ்க்கையில எண்ணங்களை